சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சட்டசபை கூட்டத்தொடர் இரண்டாவது நாள் வேளாண் பட்ஜெட் தாக்கல் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் நேரடியாக சபாநாயகர் அப்பாவு அவர்களது அறைக்கு சென்று தனக்கு தனியான ஒரு இருக்கையை அமர வைக்க வேண்டும் என்றும், தனியாக ஒரு இருக்கையில் தான் அதிமுகவை சார்ந்தவன் இல்லை என்பதை குறிக்கும் விதமாக செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்கிறாரா என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட கடந்த ஒரு மாதமாக அதிமுகவில் செங்கோட்டையனை ஓரம் கட்டிய எடப்பாடி இந்த முறை சட்டசபையில் தான் யார் என்பதை ஒட்டுமொத்த மக்களுக்கு லைவ் போட்டு காட்டியுள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், திமுகவின் பட்ஜெட்டில் 9 லட்சம் கோடி கடன் இருக்கிறது, அதிமுகவின் ஆட்சியை விட மிக மோசமான ஆட்சியாகத்தான் தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி செயல்படுவதாக செங்கோட்டையன் அவர்கள் பல முறை பேசியிருந்தாலும் அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் முடியும் என்றும், கடந்த 8 தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வி அடைந்ததை மறந்துவிடக் கூடாது, கடைசி வாய்ப்பாக இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலிலும் நாம் கை நழுவிவிடக் கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி உயர்ந்தவர் கிடையாது, அனைவரும் அதிமுகவில் சமம்தான், பொதுச் செயலாளர் பதவியில் அவர் சரியான பாதையில் செல்லவில்லை என்பதை குறிக்கும் விதமாகத்தான் சட்டசபையில் இன்று வேளாண் பட்ஜெட் தாக்கலின் பொழுது சபாநாயகரை சந்தித்து தனக்கு தனியான ஒரு இருக்கையே வேண்டும் என்று பேசியுள்ளார். அதன்படிதான் தற்பொழுது செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று வெளிநடப்பு செய்யப்பட்ட பொழுது வேடிக்கை மட்டும்தான் பார்த்துள்ளார் செங்கோட்டையன் அவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓபிஎஸ்ஸிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகி உள்ளதாகவும், அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய வேளையில் ஓபிஎஸ் அவர்களுடன் கைகோர்த்து விட்டால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்கான செய்தியாகத்தான் இது பார்க்கப்படும். அதிமுக இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஆதிக்கம் அனைவரும் அமைதியாக பொறுத்து கொண்டிருந்த வேளையில் செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடியை தூக்கி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமியின் பாராட்டு விழாவை புறக்கணித்ததோடு தற்பொழுது வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையில் இடியை இறக்கும் விதமாகத்தான் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட நேற்று கூட பார்த்திருக்கலாம், அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் கூட செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, இன்று நடைபெற்ற வேளாண் பட்ஜெட் தாக்கலிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகத்தான் சபாநாயகரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஆதரவுகளை கொடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பிரிவினையே அதிமுகவில் ஏற்படுத்தவில்லை, அதிமுக ஒன்றிணைவதற்கு திட்டம் போட்டுள்ளார்.